எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சுக்கோங்க, எவ்வளவு சேர்த்த முடியுமோ சேர்த்திக்கோங்க. இது வந்து ஜாதகத்துல கிரகங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். தசாபுத்தி கொஞ்சம், ஏன்னா சனி வர்றப்போ ராகு திசையோ செவ்வாய் திசையோ அதே போல சனி திசையோ அல்லது ஏதாவது ஒரு வேற ஏதாவது பாவ கிரகங்கள் உங்க ஜாதகத்துக்கு பாதகாதிபதி திசையோ நடந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லது கொடுக்கும். அப்ப அந்த பிரச்சனையை கொடுத்து நல்லது கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை அந்த தெய்வத்தை கெட்டியா புடிச்சிட்டீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருந்து நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, ஒரு நல்ல உறவு முறையை மறுபடியும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி படிக்கிறீங்களா, அந்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது ஒரு நல்ல குரு, உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல குருவை காண்பித்து கொடுப்பார். உங்களுக்கு உண்டான தெய்வம் இதுதான் அப்படிங்கிறத காண்பித்து கொடுப்பார். உங்க முன்னோர்கள் உங்களுடைய நீங்க முற்பிறவினுடைய நல்ல கர்ம மூட்டையை அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கெல்லாம் முற்பிரிவுல நம்ம செஞ்சிருப்போம் இல்லைங்களா, நல்ல நல்ல பலன் ஏதாவது நம்ம கண்டிப்பா செஞ்சிருப்போம் இல்லையா, அந்த நல்ல பலனுக்கு உண்டான விஷயத்தை இந்த பிறவியில இந்த சனி 11ல இருக்கும்போது செஞ்சு கொடுப்பார். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை உங்களை புரிஞ்சுக்கலையா, கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன ஒரு மனக்கவலைகளை கொடுத்து மறுபடியும் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பா நிவர்த்தி பண்ணாம போகவே மாட்டார். நான் தான் சொல்லிட்டேன் முதல்லயே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அந்த உறவுகளுக்கு என்ன தேவை. இப்ப 5ஆம் இடங்கிறது குழந்தைங்க. அப்ப உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை, உங்க குழந்தைகளுக்கு உங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க இல்லைங்களா, அது என்ன அப்படிங்கறத காண்பிச்சு கொடுத்து விடுவார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு, எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அருமையான பீரியட்.
ரொம்ப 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 ரொம்ப, அதாவது அஷ்டம சனி, கண்டச்சனி, அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா ராகு கேது சரியில்லாம, அப்புறம் குரு சரியில்லாம, இப்படின்னு ஒரு 10ல இருந்து ஒரு 13 வருடத்து வரைக்கும் ரிஷபராசிக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டங்களாக தான் இருந்துச்சு. இப்போ ஜென்மத்திலையும் குரு இருந்தார். இப்போ இந்த ஜென்மத்துல குரு இருந்த காலகட்டங்கள்ல நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு கொடுத்திருப்பார். இப்ப குருவும் உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப சனியும் 2ஆம் இடங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம், அதுக்கு போயிடுவார். அப்ப சனியும் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். இந்த 2.5 வருஷம் நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க. நேரம் நல்லா இல்லைன்னா இந்த 2.5 வருஷம் நீங்க என்ன பண்ணுனீங்கனாலும் அது வேலை செய்யாது. தசை சரி இல்லையா, அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்பை நாம மூவ் பண்ணலாம். அப்போ எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சுக்கோங்க, எவ்வளவு சேர்த்த முடியுமோ சேர்த்திக்கோங்க. இது வந்து ஜாதகத்துல கிரகங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். தசாபுத்தி கொஞ்சம், ஏன்னா சனி வர்றப்போ ராகு திசையோ செவ்வாய் திசையோ அதே போல சனி திசையோ அல்லது ஏதாவது ஒரு வேற ஏதாவது பாவ கிரகங்கள் உங்க ஜாதகத்துக்கு பாதகாதிபதி திசையோ நடந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லது கொடுக்கும். அப்ப அந்த பிரச்சனையை கொடுத்து நல்லது கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை அந்த தெய்வத்தை கெட்டியா புடிச்சிட்டீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருந்து நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்போ ரிஷபராசிக்கு 11க்கு சனி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மிகப்பெரிய ஜாக்பாட். ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்களா, எந்த தொழில் வேணா இருங்க, என்ன விஷயங்கள் வேணா பண்ணுங்க, ஆனா அதுல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை அது கொடுக்காம போகவே போகாது இந்த 2.5 வருட காலங்கள் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இந்த ரிஷபராசிக்கு சனி யாரு? சனி பகவான் 9 மற்றும் 10ஆம் அதிபதி. அதாவது உங்களுடைய பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக அப்பா உறவுகள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் இதெல்லாமே சனி பகவானுடைய பிடியில தான் இருக்கு. அப்ப இந்த 9, 10 குடையவராக இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்த உடனே உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனையா அதை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவார். அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, ஒரு நல்ல உறவு முறையை மறுபடியும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி படிக்கிறீங்களா, அந்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது ஒரு நல்ல குரு, உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல குருவை காண்பித்து கொடுப்பார். உங்களுக்கு உண்டான தெய்வம் இதுதான் அப்படிங்கிறத காண்பித்து கொடுப்பார். உங்க முன்னோர்கள் உங்களுடைய நீங்க முற்பிரிவினுடைய நல்ல கர்ம மூட்டையை அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்களாம் முற்பிரிவுல நம்ம செஞ்சிருப்போம் இல்லைங்களா, நல்ல நல்ல பலன் ஏதாவது நம்ம கண்டிப்பா செஞ்சிருப்போம் இல்லையா, அந்த நல்ல பலனுக்கு உண்டான விஷயத்தை இந்த பிறவியில இந்த சனி 11 இருக்கும்போது செஞ்சு கொடுப்பார். அப்ப 10ங்கிறது என்ன உங்களுக்கு? 10ஆம் இடம் உங்களுடைய தொழில், உங்களுடைய கர்மா. அப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல 10ஆம் இடங்கிறது தொழில்னு சொல்றதுனால தொழில்ல நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. விழுந்த தொழில் விழுந்துருச்சுங்க, மறுபடியும் நான் மேல வருவேனா, கண்டிப்பா மேல வருவீங்க.
அந்த தொழில் ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக இழந்த சொத்துக்கள், இழந்த தொழில், இழந்த பணம் எல்லாத்தையுமே, இழந்த உறவுகள் எல்லாத்தையுமே மீண்டும் எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. அடுத்தது மூணாவது நம்ம பார்க்க விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தெள்ள தெளிவான பலன். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சந்திரன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத மட்டும் பாத்துக்கோங்க. அந்த கிரகங்கள், அந்த உறவுகள் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். எப்படி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப கெட்டதெல்லாம் என்ன, அதெல்லாம் யாரு, என்ன, எப்படி செய்வாங்க, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அதை மட்டும் எடுத்துக்க வைப்பார் அப்படிங்கறதா உண்மை. அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, உங்க ஜாதகத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில், இந்த இடத்துல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் இருந்து விட்டால், 1, 6 குடையவரான சுக்கிரன் அங்க இருந்துட்டா பெரிய புகழ், பெரிய மதிப்பு, பெரிய மரியாதை. போகின்ற இடத்துல எல்லாமே ஒரு சின்ன சின்ன அவமானங்களை கொடுத்தாலும் அது, ஆனா அந்த அவமானங்களை கொடுத்தாலும் அந்த அவமானத்துக்கு பின்பு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கடனை கொடுத்து ஒரு வீடை வாங்க வைப்பார். அதே போல நல்ல மருத்துவரை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை வாய்ப்பு, ஒரு வேலை மாற்றங்கள், ஒரு வேலைக்கான ஒரு இடமாற்றங்கள், வெளிநாடு பயணங்கள், இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. அதே போல பாருங்க, புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மற்றும் 5ஆம் அதிபதி. உங்க ஜாதகத்துல இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல புதன் இருந்து விட்டால் பணம் லாக் ஆகி மீண்டும் திரும்ப வரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை உங்களை புரிஞ்சுக்கலையா, கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அவருக்கு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன ஒரு மனக்கவலைகளை கொடுத்து மறுபடியும் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பா நிவர்த்தி பண்ணாம போகவே மாட்டார். நான் தான் சொல்லிட்டேன் முதல்லயே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அந்த உறவுகளுக்கு என்ன தேவை. இப்ப 5ஆம் இடங்கிறது குழந்தைங்க. அப்ப உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை, உங்க குழந்தைகளுக்கு உங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க இல்லைங்களா, அது என்ன அப்படிங்கறத காண்பிச்சு கொடுத்து விடுவார். அப்ப 5ஆம் இடங்கிறது குலதெய்வம். குலதெய்வமே தெரியாம இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வம் எங்க இருக்கு, யாரை புடிச்ச குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம், எங்க போய் நம்ம வழிபாடு பண்ணா நம்ம குலதெய்வம் நமக்கு அருள் கொடுக்கும் இப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சு அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை நிச்சயமாக இந்த 2.5 வருஷத்துல ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப உங்க அதிர்ஷ்டம் எல்லாம் லாக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏன் நமக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யல, அப்ப அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான தெய்வம் என்ன, அப்ப அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான விஷயம் என்ன, நம்ம ஜாதகத்துல என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கறத காண்பிச்சு. அப்ப 12ஆம் இடங்கிறது வெளிநாடு பயணம். ரொம்ப வருஷமா வெளிநாடு ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, அது கிடைக்காமயே இருக்குது. அப்ப கண்டிப்பா வெளிநாட்டு பயணத்தையும் அவர் உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாள் நான் வெளிநாட்டுக்கு பணத்தை கட்டிட்டேன், 2-3 பேர்கிட்ட நான் ஏமாந்துட்டேன், அவங்க எல்லாமே எனக்கு பணத்தை திருப்பி கொடுப்பாங்களா, அல்லது வேற யாராவது கிட்ட நான் பணம் கட்டினா நான் வெளிநாடு போலாமா அப்படிங்கறதெல்லாமே இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப நல்ல நபர் யாரு, வெளிநாடு போறதுக்கு உண்டான ஸ்கீம் என்ன, நமக்கு வெளிநாட்டுல என்ன வேலை அப்படிங்கறது எல்லாமே காண்பிச்சு கொடுத்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் rishabam த்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் அவர் போவார். நிறைய பயணங்கள், நிறைய அலைச்சல், அதே போல கொஞ்சம் தூக்கங்களும் கொஞ்சம் கெடும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தால்.
அடுத்தது பாருங்க, குரு நம்ம ஆஸ் யூஷுவலா சொல்லிட்டோம். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வந்தாலே தனஸ்தானத்துக்கு வர போறார், காசு அள்ளி கொடுக்கத்தான் போகிறார், பணம் வரக்கூடிய வழி என்னன்னு சொல்லி கொடுக்கத்தான் போகிறார், அதை நம்ம அனுபவிக்கத்தான் போறோம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இந்த சந்திரன் போட்டிருக்கிற இடத்துல குரு இருந்துட்டாருன்னா அவர் 8 மற்றும் 11ஆம் அதிபதி, உங்க ரகசியத்தை எல்லாமே காண்பிச்சு கொடுப்பார். எங்க போனா எங்க என்ன செஞ்சீங்க, என்ன நடக்கும், என்ன நடக்காது, எங்க போய் என்ன விஷயமா நம்ம ரகசியமா வச்சிருக்கிறோமோ அது எல்லாத்தையுமே காண்பித்து கொடுத்து விடுவார். லாபத்தை எப்படி சம்பாதிக்கலாம், மூத்த சகோதரன், சித்தப்பா, இவங்க உறவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நல்லது கெட்டது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு உங்களுடைய ஆசைகள்ல என்ன ஆசையை நிறைவேற்றி கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள், ஆசையை நிறைவேற்றி கொடுத்து அதுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து இது எல்லாத்தையுமே இந்த வருடம் ரிஷபராசிக்கு சனி கண்டிப்பா கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது சனி, சனி மேலேயே சனி வராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய எந்த கட்டத்துல சனி இருந்துட்டாலும் ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, ஒரு வேலை மாற்றங்கள், ஒரு வேலை கசக்கத்தான் செய்யும். இப்ப நீங்க போயிட்டு இருக்கிற வேலை கசக்கத்தான் செய்யும். அடுத்த வேலை ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுப்பார். கடின உழைப்பை போட வைப்பார். தூங்குறக்கே விட மாட்டார். 24 மணி நேரமா 20 மணி நேரத்தை உழைக்க வைப்பார். கடின உழைப்பாலேயே ஆக்கிடுவார். அந்த கடின உழைப்பு மூலமாக உங்களையும் உங்களுடைய மூளையும் ட்ரெயின் பண்ணுவார். அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவார். இந்த சனி மேல சனி வரக்கூடிய காலகட்டங்களை மட்டும் ரொம்ப பாத்துட்டீங்கன்னா நிம்மதியே இருக்காது, நிம்மதியே இருக்காது. அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், நம்மளை எப்படி அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்கலாம், நம்மளுடைய உண்மை என்ன, நம்மளுடைய திறமைகள் என்ன, எப்படி அடுத்தவங்க கிட்ட வந்து நம்மளுடைய வேலையில எப்படி நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போடலாம், எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டே இருப்பார். அந்த மூளையை போட்டு கொடைய வச்சுக்கிட்டே இருப்பார். அது எல்லாமே சனி மேல சனி வர்றப்ப நடக்கும். அப்ப இந்த சந்திரன் மேல யாருக்கெல்லாம் சனி இருக்குது, இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல சனி இருந்துட்டா கடின உழைப்ப போடுறதுக்கு ரெடி ஆயிருங்க. அதே போல ரிஷபத்துக்கு கோச்சாரப்படி எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்றதுனால கடின உழைப்புக்கு பின்பு, தீவிரமான உழைப்புக்கு பின்பு நல்ல பணவரவு, நல்ல வசதி வாய்ப்புகள், நிம்மதி, சந்தோஷம், இதெல்லாம் இந்த 2.5 வருஷத்துலயே சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 100க்கு 98% நல்ல பலன்கள் மட்டுமே உண்டு. ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் பாத்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா நீங்க ஒரு படி ஏறினீங்கன்னா 2 படியான வெற்றிகளை நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லையா, எந்த திசை நடக்குதோ அந்த திசைநாதனுடைய வழிபாடுகளும் அந்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு திசைநாதனுடைய தெய்வ வழிபாடுகள் மூலமாக நீங்க ஜெயிப்பது என்பது 100% உண்மை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த பதிவை பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.